என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கோ எவ்வளவும் நான் தகுதியும் அல்ல. பாராமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரன் அல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் அல்ல. பாராமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வின் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே. ஆமென். உங்களையும் என்னையும் உருவாக்கின இயேசு கிறிஸ்து ஆச்சரியமானவர், ஆச்சரியமானவர், அற்புதமான தேவன். விசுவாசிக்கிறீங்களாங்க? கமெண்ட் பண்ணுங்க. தேவனாகிய கர்த்தரை நோக்கி பார்த்த முகம் பிரகாசம் அடைந்ததுங்க. மாம்சமான யாவர் மீதும் என் ஆவியை ஊற்றுவேன்னு சொன்ன தேவன், அவரை நோக்கி கூப்பிடுங்க. நம் தேவைகள்லாம் சந்திப்பார், தடைகள்லாம் மாற்றி அமைப்பார். ஆமென். நீங்கள் இன்றைக்கி கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம், கண்ணீரோடு இந்த செய்தி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக இதை அனுப்புகிறாருன்னு சொல்லி நம் தேவனாகிய கர்த்தரை விசுவாசத்தோடு நோக்கி கூப்பிடுங்க. முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு சிந்தையோடு நோக்கி கூப்பிடும்போது நம் தேவனாகிய கர்த்தர் நம் கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். இந்த உலகத்தில் மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். மனுஷனை நம்பவே நம்பாதீங்க. மனுஷன் முகத்தை பார்ப்பான், ஆனால் கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தேவன். மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள். எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்? ஆமென்.